தர்மபுரி பெருங்காடு மலை கிராமத்தில் நூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வசிக்கின்றனர். கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை நூற்றி ஐம்பது மாணவர்கள் படிக்கின்றனர். தலைமை ஆசிரியர் கலைவாணி உட்பட ஐந்து ஆசிரியர்கள் உள்ளனர். ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மூன்று பழங்குடியின மாணவிகளை ஆசிரியர் தினமும் கழிவறை சுத்தம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தியதாக புகார் எழுந்தது. கழிவறைக்கு தண்ணீர் நிரப்புதல், பள்ளி வளாகத்தில் குப்பை எடுத்தல் உள்ளிட்ட பணிகளை குழந்தைகள் தினமும் செய்துள்ளனர். உயர் அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பெற்றோர் அதிருப்தி தெரிவித்தனர். ஆசிரியர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். குழந்தைகளை இனி கழிவறை சுத்தம் செய்ய வைத்தால் சாலை மறியலில் ஈடுபடுவோம் என பெற்றோர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
பெருங்காடு கிராமம் எங்கள் ஊர் குட்டி கிராமம் தான். நாங்கள் ப பழங்குடியினர் மக்கள். எங்கள் ஸ்கூல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பெருங்காட்டில் தான் இருக்குது. எங்கள் பிள்ளைங்க பக்கம் வந்து படிக்கிறாங்க. ஆனால் ஸ்கூலில் வந்து படிக்க நாங்கள் அமுச்சு விட்றோம் வீட்டில் இருந்து. ஆனால் இவங்க பாத்ரூம் கழுவ வைக்கிறது, ஸ்கூலில் அந்த செத்தைங்கெல்லாம் வெட்டுறது, சுத்தம் பண்ணுறது எல்லாமே பிள்ளைங்களுக்கு வேலை வைக்கிறாங்க. ஒன்று அவங்க வேலை செய்யறதும் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து செஞ்சுட்டு வந்தாக்க எங்களை பிள்ளைங்கள ஹோம் ஒர்க் செய்யுங்கன்னு சொன்னாக்க எங்களால் செய்ய முடியறதில்ல, கை வலிக்குது, கால் டயர்டாக இருக்குது, நாங்கள் காலையில் செஞ்சுக்கிறோம், நாங்கள் ஸ்கூலில் போய் செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டாக்க இந்த மாதிரி வேலை வைக்கிறாங்க ஸ்கூலில், எங்களை பாத்ரூம் கழுவ வைக்கிறாங்க, செத்த பிடுங்க வைக்கிறாங்க, சுற்றி இருக்கிற குப்பையெல்லாம் பிள்ளைங்கள தான் க்ளீன் பண்ண சொல்கிறாங்களாம். அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு பிள்ளைங்கள அமுச்சு விட்றது, நாங்கள் படிக்க தான் அமுச்சு விட்றோம், வேலை செய்ய அமுச்சு விட்றதில்ல. டீச்சருங்களும் ஒன்று டீச்சருங்களை மாற்றி விடுங்க. சுத்தமாகவே இந்த ஊரில் பள்ளிக்கூடம் இருக்குன்ற பேருக்கு மட்டும்தான் இருக்குது, யாருமே க்ளீனாக வந்து சொல்லி தரதில்ல.
எதுவுமே நடவடிக்கை எடுக்கிறதில்ல, எதுவுமே சொல்கிறதில்ல.
வந்தாலும் டீச்சர்ஸ் வந்தாலையும் செல்ஃபோன் எடுத்துன்னு போய் குட்டியில் வச்சுன்னு யூஸ் பண்ணுறாங்க. பிள்ளைங்க சுத்தமாக தரமாக படிக்கிறதே கிடையாது. இங்கே படிச்சுட்டு போய் வெளியில் போய் படிக்கிற பிள்ளைங்க ஒரு வாரம் ஸ்கூலுக்கு போனாலே போதும், எங்களால் முடியறதில்லன்னு நிச்சுக்கிறாங்க, வீட்லேயே நிச்சுக்கிறாங்க. மேல் படிப்பு படிக்கவே போக மாட்டேங்குதுங்க. நிறைய பிள்ளைங்க அந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்போ அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.